வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க கவிதைக்கு போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு காதல் கவிதை, ஏன் நான் ரசித்து எழுதின ஒரு கவிதை தான் களவாடிய நெஞ்சம் அப்படின்ற தலைப்பில் எழுதியிருக்கேன். வாங்க அந்த களவாடிய நெஞ்சத்தை தேடி போகலாம். களவாடிய நெஞ்சம். நித்தம் உன் பார்வை கிடைப்பதில்லை, அதெப்படி உன் உருவம் அச்சு பிசகாமல் என் முன்னே நிழலாடுகிறது? ஒரு வார்த்தையும் பேசுவதில்லை, அதெப்படி எப்போதும் உன்னையே பேச வைக்கிறாய்? நித்தம் உன் பார்வை கிடைப்பதில்லை, அதெப்படி உன் உருவம் அச்சு பிசகாமல் என் முன்னே நிழலாடுகிறது? ஒரு வார்த்தையும் பேசுவதில்லை, அதை எப்படி எப்போதும் உன்னையே பேச வைக்கிறாய்? காணாமல் போனவர்களை தேடியே அலைவதை கண்டிருக்கிறேன், உன்னை தேடியே காணாமல் போகிறேன் இந்த உலகில். காணாமல் போனவர்களை தேடியே அலைவதை கண்டிருக்கிறேன், உன்னை தேடியே காணாமல் போகிறேன் இந்த உலகில். காலம் கரைய கரைய அழகு குறைய குறைய ஆர்வம் மட்டும் மிகுதியாய் அன்பே உன் மீதுள்ள காதல் காலத்தை விட மேலானது. காலம் கரைய கரைய அழகு குறைய குறைய ஆர்வம் மட்டும் மிகுதியாய் அன்பே உன் மீதுள்ள காதல் காலத்தை விட உயர்வானது. காமம் மிகுதி களவும் மிகுதி கற்பும் மிகுதி நம் நட்பும் மிகுதி சொற்ப வாழ்வில் வந்த அற்ப நட்சத்திரம் இந்த பூலோக ரம்பைகளின் நுட்ப தேவதையே உன் பாதையில்தான் எத்தனை ரோஜாக்கள். காமம் மிகுதி களவும் மிகுதி கற்பும் மிகுதி நம் நட்பும் மிகுதி சொற்ப வாழ்வில் வந்த அற்ப நட்சத்திரம் இந்த பூலோக ரம்பைகளின் நுட்ப தேவதையே உன் பாதையில்தான் எத்தனை ரோஜாக்கள். சிறுக சிறுக சேமித்து வைத்த அத்துணை எண்ணங்களையும் உன் குவியல் குவியலாய் கொட்டும் புன்னகையை ரொக்க பணம் கொடுத்து மீட்டெடுக்கவா, என் இடப்பக்க இதயத்தை உரசி பார்க்கவா? சிறுக சிறுக சேமித்து வைத்த அத்துணை எண்ணங்களையும் உன் குவியல் குவியலாய் கொட்டும் புன்னகையை ரொக்க பணம் கொடுத்து மீட்டெடுக்கவா, என் இடப்பக்க இதயத்தை உரசி பார்க்கவா? வந்தால் எதையோ தந்துவிட்டு போகிறாய், இம்முறை ஏனோ என்னையே களவாடி போகிறாய். வந்தால் எதையோ தந்துவிட்டு போகிறாய், இம்முறை ஏனோ என்னையே களவாடி போகிறாய். உன்னை விட யாரும் என்னை களவாடியதில்லை, திருப்பி கொடுத்து விடு என் தேவதையே. வந்தால் எதையோ தந்துவிட்டு போகிறாய், இம்முறை ஏனோ என்னையே களவாடி போகிறாய். உன்னை விட யாரும் என்னை களவாடியதில்லை, திருப்பி கொடுத்து விடு என் தேவதையே.
நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு கவிதையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali Kavi பெ. கருணாநிதி. நன்றி.